ஏ அப்படியே வாடா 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 அப்படி வாடா அப்படி. டீ ஸ்லோ பக்கிட்டா.
மாடு வருது, விளைவிக்கங்க.
ஸ்லோ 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 தான் ஸ்லோ தான்.
போடும் கார் போட்டுமே, கார் போட்டுமே.
ஸ்லோ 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 ஸ்லோ.
முதலாவதாக துறையூர் வசந்த பிரியன் KPR Chinnakaruppu நினைவாக ராஜேந்திர அம்பல கார் போட்டு.
அதான் இந்த மாடு விட்டு
ஓரமான போடுற கருவாய மாட்ட போற உள்ள. முதலாவதாக துறையூர் வசந்த பிரியன் கே புதுப்பட்டி KPR Chinnakaruppu நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாள்.
விட்டுரு விட்டுரு இதை விட்டுரு இதை விட்டுரு இதை விட்டுரு. ஐயா போய்க்கிங்க நேசமணி ஐயா போய்க்கிங்க. இருங்க இருங்க இருங்க.
தற்பொழுது இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக
ஓடிடுதா ஓடிடுதா.
காளிமுத்துக்கோரை வருகிறேன். முதமாடு துறையூர் வசந்த பிரியன் கே புதுப்பட்டி KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை நினைவாக காளிமுத்துக்கோண நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி இன்பு. தற்பொழுது மூன்றாவதாக madurai மாவட்டம் ஆனையூர் செல்வம் அம்பலம்.
ஆ ஆ விட்டுரு விட்டுரு.
போட்டு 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 கார் போட்டு குறைக்க வேண்டாம். வாங்கய்யா, பைக் வாங்க ஐயா, பைக் வாங்க, வீடியோ கிடையாது, பைக் வாங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் விடு எல்லாத்தையும் விடு. ம் லாஸ்ட் லாஸ்ட்
இரண்டாவதாக துறையூர் வசந்த பிரியன் நினைவாக ராஜேந்திரன் அம்பலம் அவர்களுடைய மாள்.
மாடு வர்றேன் தண்ணியில நான் ஓட்டி சரி. ஆ நீ பாலத்து ஓட்டுங்க. அப்படியே போட்டா. ஆ பைக் ஓட்டிங்க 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 ஓடி ஓட்டி. அதான் அந்த குரூப் ஓட்டு.
மெதுவா மெதுவா.
வாங்கத்தான்.
ஓடி ஓடி அந்த குரூப் ஓடி.
பத்தை தாண்டிக்குவான்.
ஓகே ஓகே ஓடி ஓடி.
உட்காருவா போய்க்கோ முன்னாடி.
போய்க்கிறீங்களா?
உட்கார் உட்கார்.
போய். மெதுவா மெதுவா மெதுவா.
அதுல 4 மாடு தனியா. முதல் மாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஓட்டிதான்
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழ.
போய். ஸ்லோ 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 ஸ்லோ.
நான்காவதாக துறையூர் வசந்த பிரியன் KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திர நம்பலம். 18ஆங்குடி இன்புவா அரிமளத்தை சார்ந்த சலீமா KK சிவாவா. மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஐயே
பிள்ளைகள் அப்படியே பக்கத்துல நின்னுக்க. நின்னுமா நின்னுமா, ஒண்ணு இல்லம்மா, ஆள் வர்றா, நில்லுமா. சார்போடு
மெதுவா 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 மெதுவா
மதமாடு பூக்கொள்ளை. இரண்டாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம். மூன்றாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நான்காவதாக துறையூர் வசந்த் பிரியன் கே புதுப்பட்டி KPR Chinnakaruppan நினைவாக ராஜேந்திரன் அம்பலம். முதல்ல திருப்பண மாதிரியே திருப்பிக்கிறீங்க. பதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக.
மெதுவா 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 மெதுவா.
பிரபா பிரபா ஆமாம். 1000 ரூபா சம்பளத்துக்கு எடுத்துட்டு ஒதுக்கி வருது. பார்க்கலாம். யாருமே பச்சை நிற்கலையே. ஏய் பார்த்து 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 வேணாம், பார்த்து வேணாம். ஏய் வழி விடு, வழி விடு, வழி விடு ப்ரோ. ஐயா அப்படி முன்னாடி போட்டியா போகுது, முன்னாடி போட்டியா போகுதா பாரு. இல்லை இல்லை, அது ஸ்லோவா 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 போ. இவனை ஸ்லோவா போவ பிரபா. சொல்லிட்டு மாறாத, வா போ. மேலே போயிரு.
Madurai மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூணு மாடு தனியா கார் பையவே போகுது.
மெதுவா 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 போ, மெதுவா போ. அப்படி போ. தா ஓட்டி ஓட்டிக்க தா.
மாவட்டம் பேராவூரணி தாலுகா.
ஏறி ஏறி ஏறி
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஏறி ஏறி
வடமாடு பூக்குள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக்கில் போறவங்களுக்கு சொல்லிட்டேன், ஒண்ணு முன்னாடி போயிடணும். ஆறு முன்னாடி மானமரியாதை எல்லாம் பேசலாம். அப்புறம் ஒரு தடவை மரியாதை யாரா இருந்தாலும் போயிடணும் முன்னாடி.
ஏத்தி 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 ஏத்தி.
அண்ணே என்ன மாடு பின்னாடி வர பைக்கில் வராது. நானு மூணு மாடு பின்னாடி வர பைக் வராது. ரெண்டு கிடையா, ஒண்ணு இங்க வந்து ரெண்டு. முதலாவதாக பூக்குள்ளை கார் போட்டும் காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதா கம்பந்தா எடுக்கிற
ஸ்லோவா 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 தான் ஸ்லோவா தான்.
போட்டு கார் போட்டு.
ஓடி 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 ஓடி.
முதலாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், madurai மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி.
மெதுவா மெதுவா மெதுவா.
தற்பொழுது நான்காம் madurai மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலங்காடு, மூன்றாவதாக ஆணையூர், நான்காவதாக வேல்வரை, ஐந்தாவதாக துறையூர் வசந்த பிரியன். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா. பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்து. நான்காவதாக வேல்வரை 5 பேர் காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர்.
அபி ஆ
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரூரணி தாலுகா.
ஓடி.
ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட.
நல்லா ஏறி ஏறி.
இரண்டாவதாக puthukottai மாவட்டம் திருமயம் தாலுகா வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன், madurai மாவட்டம் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. மூன்றாவதாக madurai மாவட்டம் ஆணையூர் செல்வம்.
நறுக்கு உள்ள வந்து வேணும்.
சிட்டி
ஓடி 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 ஓடி.
போடு கார் போடு.
எப்போ எங்கே
முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மயிலன் நித்தி, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. கார் போட்டு கார் போட்டு மாடு ரொம்ப பக்கத்துல வருது. அட்வான்ஸ் 1 2 மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா puthukottai மாவட்டமா?
ஓடி மெதுவா மெதுவா
ராஜராஜ சோழனின் கோட்டையா விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா? madurai மாவட்ட சாரதியா puthukottai மாவட்ட சாரதியா? பதினெட்டாங்குடி இந்துவா அரிமளத்தை சார்ந்த சலீமா? போட்டுக்கார் போடுகார். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிகொள்ளை. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு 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 மாடு போட்டாப்பா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
என்ன பின்னாடி பின்னாடி விட்டுரு. ஸ்லோ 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 போ.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன்.
பின்னாடி பின்னாடி போ. ஸ்லோ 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 பின்னாடி போ. ஆ விட்டுரு விட்டுரு.
சாரதி வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தி.
ஓடிக்கிட்டா ஓடிக்கிட்டா. முன்னாடி எது திண்டுங்க.
1 2 மாடு தனியா கார் போட்டுமுனே, கார் போட்டுமுனே. முதமாடு பூக்கொல்லை பூக்கொல்லை பூ சீமான் பார்த்த சாரதி. முதமாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொல்லை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக நித்தீஸ்வரர். முதமாடு பூக்கொல்லை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக நித்தீஸ்வரர்.
ஓடிக்கிட்டா ஓடிக்கிட்டா ஓடி.
இரண்டாவதாக வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் நித்தீஷ் கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி. நாங்க பார்க்கையிலும் மூன்றாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம், நான்காவதாக வேல்வரை. கார ஓரங்கட்டுங்க, கார ஓரங்கட்டுங்க. முதமாடு பூக்கொள்ளை.